வணக்கம் நண்பர்களே. நடிகை ஐஸ்வர்யா ராய், அமிதாப் பச்சனின் மருமகள், அபிஷேக் பச்சனினுடைய மனைவி, ஹிந்தி திரைப்பட நடிகை, பல பழைய நடிகைன்னு சொல்ல முடியாது, இப்போ நடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இவர் ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இன்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். என்னவென்றால், ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக எனது படங்கள், எனது குரல்கள் தவறாக சித்தரிக்கப்பட்டு ஆபாச படங்களில் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு. இதை பற்றி ஒரு பதிவு தான் இது. என்னுடைய சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க, அப்போ தான் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, யார் இந்த ஐஸ்வர்யா ராய் என்ற ஒரு சின்ன பின்னணி. முன்னாள் உலக அழகி. அவர் திருமணத்திற்கு முன்பு, அபிஷேக் பச்சனை திருமணம் செய்வதற்கு முன்பாக திரைப்படங்களில் நடித்து கொண்டிருந்தவர். அப்பொழுதே ஹிந்தி திரைப்பட பிரபலங்கள் அமீர்கான், விவேக் ஓப்ராய் போன்ற முன்னணி நடிகை நடிகர்களுடன் இவர் சேர்ந்து நடித்திருக்கிறார். நெருக்கமான காட்சிகளிலும் நடித்திருக்கிறார். இவருடைய சல்மான் கான் இவர் நடித்த சில படங்கள், எனக்கு அந்த படத்தோட பேர் ஞாபகம் இல்லை, ஆனால் மிக மிக நெருக்கமான படுக்கறை காட்சிகள் கூட இடம்பெற்றிருக்கின்றன. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்போது அந்த காட்சிகள் தான் வேறு விதமாக ஏஐ மூலம் உருவாக்கப்படுகிறதா, அல்லது புதிதாக நடிகை நடிகை ஐஸ்வர்யா ராயினுடைய உருவத்தை ஏஐ மூலமாக வேறு ஆபாச படங்களுடன் பொருத்தி, அவருடைய குரலையும் எடுத்து பொருத்தி இந்த தவறை செய்கிறார், இந்த ஒரு குற்றச்சாட்டை செய்கிறார்களா, இந்த குற்றங்களை செய்கிறார்களா என்ற ஒரு சந்தேகம் எழுகிறது. காரணம், ஏஐனுடைய உச்சபட்ச வளர்ச்சி என்பது மிக அதிகம். ஒருவருடைய குரல், இன்னொருவருடைய முகம், இன்னொருவருடைய உடல் மொழி அசைவுகள் எல்லாத்தையும் கலந்து ஒரு ஏஐ படம் எடுக்க முடியும். ஆபாச படம் என்று இல்லை, எந்த படத்தை வேணாலும் எடுக்க முடியும். புகழ்பெற்றவர்களுடைய குரல், உருவம், அவர்களை சித்தரித்து எடுக்கப்படும் ஏஐ படங்கள், வீடியோக்கள் என்பது இப்போது மிக சகஜமாயிடுச்சு. அப்படி ஒருவேளை ஐஸ்வர்யா ராயினுடைய பழைய படங்களை, அவர் நெருக்கமாக நடித்த பழைய கதாநாயகர்களுடன் நெருக்கமாக நடித்த படங்களை வைத்து ஏதேனும் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக ஆபாச படங்களை தயாரிக்கிறார்களா என்ற குற்றச்சாட்டு இப்போது எழுந்திருக்கிறது. இதை குறித்து அவர் நீதிமன்றத்தில் எனது படமும் எனது குரலும் தவறாக பயன்படுத்தப்படுகிறது, ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக ஆபாச படங்க வீடியோக்களில் விளம்பரங்களையும் என்னை தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காரு. இந்த வழக்கு வரும் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதுவரை ஐஸ்வர்யா ராயினுடைய படத்தையோ குரலையோ அவருடைய விளம்பரங்களையோ அவர் அனுமதி இல்லாமல் பயன்படுத்த முடியாது என்பது தெளிவாகிறது. இது ஒரு சமூக விழிப்புணர்வுக்காக நான் அந்த பதிவிடுறேன். ஏன் ஐஸ்வர்யா ராயின்னு சொன்ன ஐஸ்வர்யா ராயோடைய பேரை பயன்படுத்துகிறோம், நடிகை ஐஸ்வர்யா பேரை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, ஏஐ மூலமாக யாரையும் நாம் அவமானப்படுத்தி விட முடியும், ஆபாசமாக சித்தரிக்க முடியும் என்பதற்கு இந்த தொழில்நுட்பம் எவ்வளவு ஆபத்தானது என்பதற்காகத்தான் இந்த பதிவு இடப்படுகிறது. தொடர்ந்து பதிவுல பாருங்க. சேனல் Subscribe பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி.